அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்று ஆடி மாதம் 4ஆம் வெள்ளிக்கிழமை 9/8/2024. இன்று எந்தெந்த நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுதுன்னு பார்க்கலாம். இன்று ஆரணி ஜெயமாலினி நாடக மன்றம், வெங்கட்ராயம்பேட்டை வை செய்யார், செய்யார் பக்கத்தில் வெங்கட்ராயம்பேட்டை என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று மனோ நாடக மன்றம், சகாயபுரம் வை செய்யார் டு மோரணம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கலவக்கோட்டிலேருந்து, கலவக்கோட்டு ரோட்லேருந்து செய்யார் வையபுரத்தில் மோரணம் பக்கத்தில் சகாயபுரம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். புனிதா நாடக மன்றம், வெங்குப்பட்டு வை சோளிங்கர். நமது சோளிங்கர்லேருந்து திருத்தணி ரூட்டில் போனீங்கன்னா வெங்குப்பட்டு என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம், வரகூர் வை ஆற்காடு டு கண்ணமங்கலம். கண்ணமங்கலத்துலேருந்து வந்தீங்கன்னா வரகூர் என்ற கிராமத்தில் சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சீனிவாசா நாடகமன்றம், குளமந்தை, செய்யார் பக்கத்தில் குளமந்தை என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். தாமரை நாடகமன்றம், நமது தாமரை நாடகமன்றம் செங்கல் நாத்தம். செங்கல் நாத்தம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா லாலாப்பேட்டை பக்கத்தில் செங்கல் நாத்தம் என்ற கிராமத்தில் தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடகமன்றம் ரெட்டத்தார், அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து படவீட்டுக்கு போகிற வழியில் ரெட்டத்தார் என்ற கிராமத்தில் ராஜா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடகமன்றம் கந்தநேரி. கந்தநேரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிகொண்டாலிருந்து டோல்கேட், அதாவது வேலூர்லேருந்து பள்ளிகொண்டா ரூட்டில் கந்தநேரி கிராமத்தில் முத்தமிழ் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடகமன்றம் வந்தவாசி அடுத்த எறும்பூர் கிராமத்தில் காயத்ரி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். எறும்பூர்னு கேட்டால் சொல்லுவோம், வந்தவாசி பக்கத்தில் காயத்ரி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சங்கீதா நாடகமன்றம் பொன்னை, லாலாப்பேட்டை பக்கத்தில் பொன்னை என்ற கிராமத்தில் சங்கீதா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடகமன்றம் மோகனாவரம். மோகனாவரம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திமிரி பக்கத்தில் மோகனாவரம் கிராமத்தில் ஆனந்தி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடகமன்றம், ரோஜா நாடகமன்றம் நடைபெறும் இடம் தும்பக்காடு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து அத்திமூர் போகிற வழியில, அதாவது போலூர்லேருந்து அத்திமூர்ல ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் பேக் சைடில் தும்பக்காடு என்ற கிராமத்தில் ரோஜா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம், நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம் கல்வாசல், இதுவும் படவீடு போகிற வழியில கல்வாசல் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இது விபரமாக கேட்கணும்னா சந்தவாசல் பஸ் ஸ்டாண்டில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க கல்வாசல் இப்படின்னு. கல்வாசல் போனீங்கன்னா இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சிவாஜி டூ நேற்று புனிதா நாடகமன்றம் நடந்த கிராமத்திலே தான் கக்கனூர், அதாவது செஞ்சிலிருந்து அனந்தபுரம் கொசப்பாளையம் வழியாக போனீங்கன்னா கக்கனூர் என்ற கிராமத்தில் சிவாஜி 2 நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யா சித்ரா நாடகமன்றம் அத்தியூர், ஆரணிலிருந்து முள்ளனூர் ரோட்டில் அத்தியூர் என்ற கிராமத்தில் சித்ரா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது உத்திரமேரூர் நித்யா நாடகமன்றம், நித்யா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நேப்பளம்பட்டு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரணிலேருந்து கனியம்பாடி வேலூர் வழியா, வேலூர் ரூட்டில் கனியம்பாடியிலிருந்து நேப்ளாம்பட்டு என்று கேட்டால் சொல்லுவாங்க. அந்த கிராமத்தில் நித்யா நாடகமன்றத்தில் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடகமன்றங்களுக்கு நாடகம் இருக்கிறது. அதே போல் மழையின் காரணத்தினால் 2 நாடகமன்றம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ரூபிணி நாடகமன்றம் நின்று இருக்கிறது. அதே போல் சரவணா நாடகமன்றம் சந்தேகத்தில் சொல்லியிருக்காங்க. இன்று நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்று எந்த மன்றங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகிறேன். நேற்று ரசிகர் ஒரு விருப்பத்தை வச்சுருந்தாங்க. அதாவது டிஎம்ஓ Dr.D. ஆனந்தன் எப்படி இங்கே போஸ்டிங் வச்சுருந்தாங்க. நமது 2022 புதுச்சேரி மாநிலத்தில் ஆளுநர் மற்றும் சபாநாயகர் முன்னிலையில் இந்த பட்டத்தை மருத்துவர், அதாவது கலைத்துறையில் மருத்துவர் என்ற போஸ்டிங் எனக்கு கொடுத்துருக்காங்க 2022. பாருங்கள், கலெக்டர் மற்றும் பெரிய பெரிய சபாநாயகர், மந்திரிகள் மற்றும் பல தொழிலதிபர் முன்னிலையில் வழங்கப்பட்ட பட்டம் தான் இந்த Dr.D. ஆனந்தன் டிஎம்ஓ என்ற போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதே உண்டான சர்டிஃபிகேட்டை காமிக்க பாருங்க. இதே போல் நாடக நடிகர் சங்கத்தில் பல விருதுகள் பெற்றிருக்கின்றேன். ஏன்னா நாடக கலை ரசிகர்கள் கேட்கறதுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா சில பேர் வந்து போலியான சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டு சும்மாவே ஒரு பட்டத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நமக்கு அந்த மாதிரிலாம் பிடிக்காது. ஏன்னா 3 தலைமுறை நாங்கள் நாடகத்துறையில் இருக்கிறதுனால புதுச்சேரி மாநிலத்தில் ஆளுநர் முன்னில் தான் எனக்கு டாக்டர் மருத்துவர் என்ற போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால தான் டாக்டர் டி ஆனந்த் என்ற போஸ்டிங் இருக்கிறது. இப்போ ரசிகராகி நீங்கள் தெரிந்து கொண்டீர்களா? இன்று மட்டும் இல்லாமல் என்றும் எங்கள் நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுங்க, பல மன்றத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. நாடகத்தை சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருகிறேன். மழையின் காரணத்தினால் சில நாடக மன்றங்கள் அங்கங்கே தடப்பட்டு போகுது. ஆகையால் மக்களாகிய நீங்களும் எங்கள் நாடக கலைஞரை உபசரித்து வாய்ப்பளிக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். ரசிகர்களாகிய நீங்கள் நாடக மன்றங்கள் எங்கே சென்றாலும் சரி, அது கன்ஃபார்மாக நடக்குதான்னு கேட்டுன்னு போங்க. நம்பி போய் ஏமாந்து வந்துடாதீங்க. நாடக கலைஞருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாடக கலைஞர்களும் சீக்கிரம் ஊருங்களுக்கு சென்று மிக விரைவில் நாடகத்தை ஆரம்பித்து நாடக ஒப்பந்தம் செய்தவர்களை மகிழ்ச்சி தருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்றும் ஆரணி டாக்டர் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம், வணக்கம்.